சொந்தங்களுக்கு வணக்கம். வழக்கம் போல் வயலில் காலையில் வரும்போதே ஏதோ கிளச்சி போட்டிருந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா ஊற்று பார்த்தா ஃபுல்லாமே காட்டு பன்றிகளோட அட்டூழியம் தாங்க. ஃபுல்லாக கிளச்சி போட்டுருச்சு. வாழைக்கன்று நேற்று தான் ஒரு கற்பூரவள்ளி வாழைக்கன்று ஒரு 10-12 kilangu கொண்டாந்து வச்சுருந்தேன். அது எல்லாம் இந்த கடைசி லைனில் இருந்ததை ஃபுல்லாக முடிச்சிருச்சு. இந்த லைனில் உள்ள அதுக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் இருக்குதுங்க. அதே நல்லாவே நோண்டி பார்த்துருச்சு. kilangu தெரியாத அளவுக்கு நல்லாவே தோண்டி போட்டு போயிடுச்சுங்க. என்ன பண்ணுறது, கப்பக்கிழங்கு வச்சுருந்தேன். அந்த கப்பக்கிழங்கு இன்னும் kilangu விழலை அப்படிங்கிறனால அது தப்பிச்சிருச்சு. அந்த கடைசி இருந்த kilangu சொல்ல முடிஞ்சது. அதுக்கப்புறம் இந்த லைன்லேயே மேக்க பார்த்தோன்னா பால் செம்பு வச்சுருந்தேன். பால் செம்பு முடிஞ்சு வச்சு kilangu மட்டும் துறை எடுத்து சாப்பிட்ருச்சு, ஒன்றுமே இல்லை. அதுக்கு அடுத்தது சீனி வாழை வச்சுருந்தேன். சீனி வாழையில் இதிலேருந்து இன்னும் இது வரைக்கும் சீனி வாழை இருந்துச்சு. இது அம்புட்டையும் ஃபுல்லாக அடித்து எடுத்துருச்சு. அடுத்து கப்பக்கிழங்கு மொத்தமாக பிடுங்கி போட்டு ஒன்றும் இல்லாமல் சாப்பிட்ருச்சு. அடுத்து வாழை தூர் எந்த அளவுக்கு தோண்டி சாப்பிட்ருச்சு பார்த்தீங்களா. இவ்வளோவையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அது வாட்டுக்கு உள்ள வயலுக்கு நல்லா சுற்றி விளாண்டுட்டு போயிருக்குதுங்க. ஒன்றுமே இல்லை. என்ன கருப்புள் மரத்தில் இடிச்சிருக்குது தெரியுதா? வந்து நல்லா இடித்து உரசி விளாண்டு பார்த்து போயிருக்கு. இதில் வச்சுருந்த பால் சாம்பு அது மொத்த கண்ணுமே காணும். அதையும் மொத்தமாக தூக்கிட்டே போயிடுச்சு வலை. அதுக்கு அடுத்தது இதில் நடந்த மட்டை எட்டை எல்லாம் எடுத்து பிச்சு விளாண்டுருக்குங்க நல்லா. காலடி தர இந்த வீடியோவில் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எந்தளவுக்கு நல்லா உழப்பி விளாண்டுருக்குது அப்படின்னு. மட்டையை கூட பிச்சு லேஸ் லேசாக குத்தி பார்த்துட்டு போயிருக்குங்க. இன்னும் எங்கெல்லாம் போய் என்னதெல்லாம் சொல்ல முடிச்சிருக்குன்னு தெரியலையே, அதை வேறு போய் பார்க்கணும். என்ன பண்ணுறது, இப்படி தான் விவசாயம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. விவசாய ஆஃபீஸ் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் சொன்னாலும் எதுவும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல.